Welcome to C S K real estate. நான் உங்கள் ஜாகிர். நம்ம ஒரு அருமையான இடத்துக்காக வந்திருக்க மக்களே. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா சோழாவரம் டோல்லேருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் கன்னியம்மன் நகருக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்ம மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. அங்கே பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் Minjur to Vandalur road outer ring road ஒட்டிய ஒரு அழகான ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டாக வாங்கினா வெறும் பதினெட்டு லட்ச ரூபா, வீடாக கட்டினா வெறும் முப்பது லட்ச ரூபாய்க்கு சிட்டிக்கு பக்கத்தில் நம்ம சோழாவரத்தில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குது. அதுவும் fully compound wall, three phase line, ஃபுல்லாக வந்து இபி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து fully compound wall A to Z வந்து நீங்கள் விரும்பின மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அருமையான ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோம். வாங்க அந்த ப்ராஜெக்டை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஒரு மகளே கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் த்ரீ பேஸ் லைன் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபேவர் பிளாக் ரோடு அமைச்சிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றிலும் காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி, சேஃப்டி, அதே சமயம் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம கஸ்டமர்ஸ் வாங்கின கஸ்டமர்ஸ் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குதுங்க. ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. வீடுகளுக்கு ஒட்டின பகுதியில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைச்சிருக்காங்க. அதனால உடனே வீடு கட்டுறதுக்கும் இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக செட் ஆகும். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிட்டிக்கு பக்கத்தில் லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னாலும் இந்த ப்ராஜெக்ட் செட் ஆகும். இதோட சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரம் ரூபா தாங்க. ஒரு சதுரடி விலை வெறும் மூணாயிரம் ரூபா. அவுட்டர் ரிங் ரோடு பக்கத்தில் சோழாவரம் ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி எல்லாமே ஒரு ஒரு கிலோமீட்டர் டச் பண்ண டச் பண்ணிடலாங்க. மாதாவரத்துலேருந்து ஒரு சரியாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நம்ம ப்ராஜெக்ட் வந்துடலாம். சரியாக ஒரு இரநூறு மீட்டரில் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு இருக்குதுங்க. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் தனி வீடாகவும் நம்ம கட்டித்தர ரெடியாக இருக்கும். ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து தனி வீடாகவும் கட்டித்தர ரெடியாக இருக்கும். நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் இப்படி நேராக போய் ரைட் எடுத்தோம்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோடு தான். அந்த அளவுக்கு ரொம்ப நியரஸ்டான அவுட்டர் ரிங் ரோடு பக்கத்துலேயே இந்த ப்ராஜெக்ட் அமைச்சிருக்காங்க. குடும்பத்தோடு வந்து பாருங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தோடு வந்து பார்க்கும்போது ஒரு புதுவிதமான அனுபவம் இருக்கும். இவ்வளோ வேகமாக வளர்ந்து வருதா அப்படிங்கிறத நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்க்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சைட் விசிட் ஃப்ரீ தான். குடும்பத்தோடு வாங்க, நாங்கள் உங்களை வந்து அழைச்சிட்டு வந்து இந்த சைட்டை காட்டுறோம். பிடிச்சிருந்தா வாங்குங்க. நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.